பழைய ஏற்பாட்டின் 39 புத்தகங்களிலும் இயேசு இருக்கிறார். வாவ், அவ்வளவு மகத்துவமானது இந்த பழைய ஏற்பாடு. இது பிசாசுக்கு தெரியும். அதனால்தான் நிறைய பேரை அந்த பக்கம் போக விடுவதே இல்லை. எல்லாரையும் புதிய ஏற்பாட்டிலேயே உட்கார வைத்துக் கொள்வது. புதிய ஏற்பாடு வேண்டும். நாம் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறோம். நாம் ஒன்றும் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, நாம் கிருபைக்கு உட்பட்டவர்கள். ஆனால் நியாயப்பிரமாணம் அன்று வந்திருக்காவிட்டால் கிருபை வந்திருக்காது. பழைய ஏற்பாடு வந்திருக்காவிட்டால் புதிய ஏற்பாடு வந்திருக்காது. அன்றைய பலிகள் இல்லாவிட்டால் இயேசுவின் பலி விருதா. அன்றைய பண்டிகைகள் வந்திராவிட்டால் இயேசுவினுடைய அனைத்து செய்கைகளும் விருதா. ஆகவே பழைய ஏற்பாட்டின் மகத்துவங்களை படிக்கும் பொழுது புதிய ஏற்பாடு நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆகவே இனி நீங்களும் பழைய ஏற்பாட்டையும் படிக்க வேண்டும். புரிகிறதோ புரியாதோ, நாம் வாசிக்க வாசிக்க அதில் இருக்கின்ற அந்த மகத்துவங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நீங்க ஆவிக்குரியவர்களாக இருந்தா இருந்துட்டு போங்க, ஆனால் வசனம் தான் அவற்றை விட முக்கியமானது. அதைத்தான் இயேசுவானவர் காட்டுகிறார். தீர்க்க தரிசனம், தரிசனம், தேவதூதர்கள், சொப்பனம் எல்லாம் நல்லதுதான். ஆனால் வசனம் தெரியாவிட்டால் இவை அனைத்தும் இருந்தாலும் இவர்கள் மூடர்கள். உங்களுடைய குடும்பத்திலே, ஆம், கணவனை மனைவிக்கு தலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பத்தின் தலைவர் கணவன், அப்பா. ஆனால் உண்மையான தலைவர் இயேசு.